நாங்கள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய வடுகுபாளையம் கிராமத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் பகுதியில் கௌரி ஸ்டீல்ஸ்ன்னு சொல்லி ஒரு பல இரும்பு எல்லாம் வாங்கி உருக்கி இரும்பை தயாரிக்க ஒரு பெரிய கம்பெனி ஒன்று அறுபது ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே இல்லாத பெருமை எங்கள் பகுதிக்கு இருக்கு. என்ன பல இரும்பு எல்லாம் வாங்கி உருக்கி இரும்பை தயாரிக்க ஒரு பெரிய கம்பெனி ஒன்று அறுபது ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலே இல்லாத பெருமை எங்க பகுதிக்கு இருக்கு. என்னன்னா, இதை நாங்க சொல்ல ஐநா சபையே சொல்றாங்க. உயிர் வேலிகள், அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டான் பில், நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமா காங்கேயம் கால்நடைகளை சொல்றோம் இல்லைங்களா, காங்கேயம் காளை, ஜல்லிக்கட்டு மாடு சொல்றோம். அது வளரக்கூடிய பகுதி, அதனோட பிறப்பிடம்னு அந்த பகுதி தான். அந்த காளைகள் வந்து அவ்வளோ கம்பீரமா அவ்வளோ ஆரோக்கியமா உறுதியா இருக்கிறது காரணம் அங்க வளரக்கூடிய அந்த கொழுக்கட்டான் புல் அப்படிங்கிறது சாதாரண சின்ன மழைப்பொழிவுக்கு அது நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். அப்ப அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வெள்ளை வேலை மரம்னு சொல்லி அந்த மரம் இருக்கும். அதுல இருக்கிற காயும் கால்நடைகள் சாப்பிடும். அப்ப செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, அந்த உயிர் வேலி அப்படிங்கிற கான்செப்ட் பாத்தீங்கன்னா அதுல எல்லா மூலிகையும் இருக்கும். விவசாயம் வந்து தொந்தரவு இல்லாம நடுப்பகுதியில நடக்கும். அந்த எல்லா மூலிகைகளும் எல்லா உயிர்களும் அதுல வசிக்கும். சின்ன சின்ன ஓணான்ல இருந்து பூச்சிகள்ல இருந்து பறவைகள்ல வந்து அதுல சுத்தி வசிக்கும். இந்த காலத்து மாதிரி கம்பி வேலி கிடையாது. அப்ப இது எட்நூறு வருஷமா அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு அந்த வேளாண்மை அப்படிங்கிறது. அதனாலதான் ஐநா சபையோட உணவு மற்றும் வேளாண்மை பாதுகாப்பு நிறுவனம் வந்து இதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் பனிரெண்டு வேளாண் முறைகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல இந்த குரங்காடு சிஸ்டம், சில்வர் பாஸ்டோல் சிஸ்டம் சொல்லி இது ஒரு மேய்ச்சல் நிலம்னு சொல்லி அழகா பண்ணிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவ காற்று வலுவா வீசுற பகுதிங்க. காற்றாலைகள் பாத்தீங்கன்னா ஒன்றரை மெகாவாட் காற்றாலைகள் பெரிய பெரிய காற்றாலைகள். அப்ப இந்த ஆலை வந்து அங்க புகை வெளியிட்டாங்கன்னா எல்லாம் வந்து அந்த உயிர் வெளியில படிஞ்சுக்கும், அந்த புல்வெளியில படிஞ்சுக்கும். கால்நடை வளர்ப்பும் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க விவசாயம் நடந்துட்டு இருக்கிற பகுதி திருப்பூர்ல இந்த பகுதி ஒண்ணுதான். கால்நடை வளர்ப்பு சிறப்பா இருக்கும், காங்கேய மாடுகளை பாதுகாக்கிற வேலை சிறப்பா இருக்கு, பட்டுப்பூச்சி வளர்த்துறோம், சின்ன சின்ன அளவுல வந்து கறிக்கோழிகள்லாம் நாங்க வளர்த்திட்டு விவசாயம் சிறப்பா இருக்கு. சுத்தி விவசாயம் நடக்கிற கிராமம். அந்த நிலம் பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கு தகுதியான நிலம், சிறப்பான நிலம். அது சிறப்பா இன்னும் கொழுக்கட்டை முறையில வளர்ந்தா கிடக்குது. அங்க புல்லு வளர்றதாலேயே அதிகாரி என்ன பண்ணிடுறாங்கன்னு இதை வந்து தரிசு நிலம் எழுதி வச்சிடுறாங்க. ஆனா அதுக்கு பயிர்க்கடன் எல்லா விவசாயிகளும் பயிர்க்கடன் வாங்குறோம். அங்க வந்து பருவ காலத்துல வந்து நாங்க சிறுதானியங்களை பயிர் பண்றோம், சோளத்தை பயிர் பண்றோம், கால்நடை தீவனத்தை நாங்க பயிர் பண்ணிட்டு இருக்கிறோம். மிகச்சிறப்பா அந்த கிராமம் பூரா அந்த விவசாயத்தால் வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் தான் இங்க வந்துட்டு இப்ப அந்த தொழிற்சாலை வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே பக்கத்து கிராமத்துல இதை விட பல மடங்கு சின்ன ஒரு தொழிற்சாலை வந்ததுக்கு சுத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு விவசாயம் கெட்டு போச்சு. ஆடு மாடு வளர்க்க முடியல. அந்த வேலியில அந்த புல்லுடைய எல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பு கருப்பா அந்த புகை வந்து படிஞ்சுக்குது. அப்ப அந்த தொழிற்சாலையை நாங்க போட்டி நிறுத்த முடியாத சூழல் இருக்கிறோம். அந்த பகுதியில வேலை கால்நடை உரம் வளர்ப்பு நின்று போச்சு. இந்த பெரிய தொழிற்சாலை அதை விட பல மடங்கு பெருசு வந்துச்சு அப்படின்னா இங்க இருக்கிற மக்களுடைய வேளாண்மை, சுகாதாரம், வாழ்வாதாரம், நீர்நிலை எல்லாமே கடுமையா பாதிக்கப்படுறதுனால கிராம சபையில தீர்மானம் போட்டிருக்கிறோம். ஊராட்சி மன்றம் வந்து கட்டிட அனுமதியை ரத்து செஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவாக கடிதங்கள் கொடுத்திருக்கிறாங்க. தொடர்ச்சியா ஐந்து ஆண்டுகளா பல முறை போராட்டம், ஆர்ப்பாட்டம் மறியல் நாங்க தொடர்ந்துகிட்டே இருக்குது. இப்ப வந்திருக்கிறது கூட பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் இங்க வந்திருக்கோம். ஆக இந்த கிராமத்தை விவசாயத்தை காக்கணும் இந்த போராட்டம் நீடித்து கொண்டிருக்குது. உங்க தலைமையில் இன்னைக்கு நீதிமன்றத்தின் சார்பில் விசாரணை நடக்குது. ஆக எங்களுடைய கோரிக்கையான அந்த விவசாய நிலம் விவசாய நிலமாக இருக்க வேண்டும். வர்த்தக பயன்பாட்டுக்கு, வணிக பயன்பாட்டுக்கு, தொழில் பயன்பாட்டுக்கு மாற்றம் பண்ணக்கூடாது. அந்த அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. எங்க கிராமத்து மக்களுடைய கோரிக்கை பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க முன்னூறுக்கும் மேற்பட்ட மனுக்களை கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
கிராம சபை தீர்மானங்கள் இருக்குதுங்க. ஐநா சபையோட ஆவணங்கள் பூரா இதுல இருக்கு.
சரி, கொடுங்க கொடுங்க.
ஆக இதுல நீங்க எங்களிடம் கருத்து குறிப்பு எடுத்துக்கொண்டு கருத்தில் கொண்டு இன்னும் நீண்ட நேரம் இது சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் இருக்கு, கூட கொடுத்து பேச வேண்டியது இருக்கு.
அதாவது கோர்ட்ல ரெஸ்பாண்டண்டா எத்தனை பேர் போட்டிருக்காங்களோ அவங்க மட்டும் என்கிட்ட வந்து நேரடியாக வந்து சொல்லுங்க. மற்ற எல்லாம் நீங்க வந்திருக்கறனால அந்த இதுக்கு மரியாதை கொடுத்து நான் எல்லாத்தையும் பார்க்கணும் கீழே வந்திருக்கேன். இத்தனை பேர் நம்ம மேல வைக்கிறதுக்கு இடம் இல்லை எனக்கு. கோர்ட்ல ஆர்டர்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எத்தனை பேர் போட்டிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் மேல வரணும். சரிங்களா? அது சம்மந்தம் இல்லாதவங்க வரக்கூடாது.
இல்ல எங்களோட ஒரு சின்ன கோரிக்கை என்னங்கன்னா, இல்ல நீதி நீதிமன்ற விசாரணை என்பது அந்த உத்தரவு அடிப்படையில் நீங்க நடத்துறீங்க, அதை சிறப்பா நடத்துறீங்க.
அது சம்மந்தமா இல்லாதவங்க இருந்தீங்கன்னா இங்கேயே சொல்லுங்க, நான் நின்று கேட்டு போயிடுறேன். ஆமா,
இங்க இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய பிரதிநிதிகளை நீங்க ஒரு அரை மணி நேரம் வாய்ப்பு கொடுத்து இந்த ஆவணங்கள் பூரா படிச்சு பார்த்து கேட்ட உதவி.
அரை மணி நேரத்துக்கு எதுங்க, நான் இங்கேயே நிக்கிறேன். நான் நீங்க சொல்லுங்க எனக்கு. நான் பதினஞ்சு நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ நிக்கிறேன், சொல்லுங்க.
ஒவ்வொருத்தரும் ஐயாட்ட வந்து சொல்லுங்க. இந்த மனுவை வாங்கிக்கிறீங்க, வாங்கிட்டு ஒவ்வொருத்தரும் நாங்க பேசுறோம்.
சொல்லுங்க, கொடுங்க. என் ஆர்டர் கொடுங்க, கையில் மொத்தமா கொடுங்க, மொத்தமா கொடுத்துருங்க. அது எல்லாத்துக்குமே நான் படிச்சு பார்க்குறேன், எல்லாத்துக்குமே படிச்சு பார்க்குறேன்.
அப்புறம் திருப்பி உள்ள வந்து பேச போயிடும்.
அம்மா, உங்க கோரிக்கையை நீங்க சொல்லலாம் ஐயா கிட்ட. உங்க கோரிக்கையை நீங்க சொல்லலாம். லேடிஸ் வந்திருக்கீங்க, உங்க கோரிக்கை, அம்மா தாய்மார்கள் வந்திருக்கீங்க, உங்களோட கோரிக்கையை சொல்லுங்க ஐயா கிட்ட. வாங்க, உள்ள ஃப்ரெண்ட்ல வாங்க.
ஐயா, கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து சுத்தமான காற்று கிடைக்காது. இதே மாதிரி தார் தொழிற்சாலைன்னு ஒன்று ஆரம்பிச்சதுல அதுலயே வந்து எங்களுக்கு வந்து நெஞ்சு வலி வருது, மூச்சு விட முடியறதில்ல. இதே கண்டிப்பா ஆரம்பிச்சாங்கன்னா நாங்க வந்து மூச்சு விடக்க எங்களுக்கு சுத்தமான காற்று கிடைக்காது.
சரி சொல்லுங்க.
சார், எங்க பகுதியில் வந்து மெயின் வந்து கால்நடை வளர்ப்பு, மாடு மாடு அதோட விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
சத்தமா சத்தமா.
கொஞ்சம் சத்தமா பேசு.
ஆ
ஆமாங்க, அதோட விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் இதுக்கு வந்து இந்த ஊரு இரும்பு உருக்கால பழைய இரும்பு உருக்கால வந்ததுன்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் வந்து நீர் பாதிப்பு.
ஆ.
அப்ப நீர் தண்ணி பாதிக்கும் போது அனைத்து தொழிலும் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, மாடும் வளர்க்க முடியாது.